திருச்சிற்றம்பலம். பெங்களூரை சேர்ந்த பக்தர் அவங்களுடைய சொந்த கிராமமான சித்தூர் பக்கம் இருக்கக்கூடிய பாண்டப்பள்ளின்ற குக்கிராமத்தில் அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலான சப்தகன்னி மாதாக்களுக்கு நாங்கள் மெழுகு எடுக்கணும்னு கூப்பிட்டுருந்தாரு. சுவாமிக்கு உண்டான மெழுகுலாம் நம்ம கார்லேயே கொண்டு போயிருந்தோம் எல்லா உருப்படியும். அங்கே கோயிலில் அம்பாள் பிரதானமாக காட்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்தகன்னி மாதாக்கள் பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்க அனைவருக்கும் வந்து கவசம் மெழுகு எடுக்கிறதுக்காக சென்றிருந்தோம். ரொம்ப நிறைவாக அம்பாளுக்கு உண்டான மெழுகு எடுத்தோம். அம்பாவுக்கு உண்டான கிரீடம் மற்றும் வலது கை இடது கை மட்டும் ஆயுத கையும் அபயவரத்தத்தோடு அமைக்கணுன்றதுக்காக அமைச்சோம். பாதம் மட்டும் அம்பாளுக்கு புடவை சாத்தனால மறைஞ்சிடுன்றதுனால இந்த அமைப்பு மட்டும் போதுன்ட்டாங்க. சுவாமிக்குண்டான மெழுகெல்லாம் நல்லபடியாக முடித்து பேக் பண்ணி கொண்டு வந்துட்டோம். பிரதானமாக இருக்கக்கூடிய வைஷ்ணவிக்கு மட்டும் ஒரு திருவாச்சி வேணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அந்த மெஷர்மெண்ட்டும் எடுத்துட்டோம். விரைவில் இந்த அமைப்பு முழுவதும் அமைச்சு கொடுக்கறதுக்குண்டான ஏற்பாடுகள் செய்திருக்கோம். இதே போல் விருப்பம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.